Welcome to G I families. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, இப்போ பார்த்தீங்க சொன்னால் புதுசாக ஒரு டபுள் ஷாட் விட்டுருக்கு. அதுக்கு தான் இப்போ ஸ்பின் பண்ணி எடுக்க போகிறோம். வாங்க பார்ப்போம் எத்தனை டைமண்டில் அது விழுதுண்டு. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க பார்ப்போமே. ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டைமண்டு. இப்போ பார்ப்போம் சொன்னால் பெஸ்ட்டு ஸ்பின் சுற்றலாம். இருபத்தஞ்சில் ஒன்று குலுக்கி சுற்றினேன். பார்ப்போம் விழுதாண்டு. வெயிட் பண்ண பார்ப்போம். ஓகே, அது கொடுக்க மாட்டாங்க, எப்படியுமே கொடுக்க மாட்டாங்க இவங்க இப்படி தானே. ஓகே பாப்போம். இருநூற்றம்பதுல குளி சுற்றி ஸ்பின் பண்ணால் விழாது, கிடைக்காது மாஸ். ஓகே வெயிட் பண்ணுங்க பார்ப்போம் எத்தனை டைமில் இவன்கள் கொடுக்க போகிறாங்கன்ட்டு தெரில. பார்க்கலாம். பிடிச்சிருந்தா எடுங்க, பிடிக்காட்டி விட்டுட்டு பேசாமல் இருங்க. ஏன்னா சும்மா எத்தனை டைமண்ட் ஆகும்னு எனக்கே தெரில. இந்த இப்போவே ரெண்டு ஸ்பின் பண்ணிட்டேன். அதாவது ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டைமண்டில் அஞ்சூறு டைமண்ட் தான் பாக்கி உண்டு. ஓகே மூணாவது ஸ்பின். இவன்கள் கொடுக்க மாட்டாங்க. நம்மள்ட்ட உள்ளத்தில் அப்படியே ஃபுல்லு எடுத்துக்கிட்டு தான் அந்த கன்னை கொடுப்பாங்க. அதுக்கிட்டும் கொடுக்கவே மாட்டாங்க. ஓகே பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. மூணு ஸ்பின்னில் விழலை. அப்போ நாலாவது ஸ்பின் இது. எத்தனை நாலாவது ஸ்பின்னில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இதிலே கொடுப்பானுங்களா பாப். இதுலேயும் கொடுத்தில்லடா. எந்த செய்ய அந்த மாதிரி யோசிச்சு திரும்ப ஆயிரம் டைமண்ட் டொப் பண்ணேன். இதான் ஆயிரத்தி இருநூற்றி பதினேழு டைமண்ட். ஓகே பார்ப்போம், அடுத்த வீடியோ பார்ப்போம். இதில் சரி விழுதாடா விழுதாடான்னு பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். டைம் வேஸ்ட் பண்ணல, ஸ்பின் பண்ணிகிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி சொல்லிட்டு ஸ்பின் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸ்பின் பண்ணவே இல்லை, உழவே இல்லை, உழவே இல்லை. சரி என்ன செய்ய, நம்மளுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. கடைசி மட்டும் கிடைக்காது நம்மளுக்கு. இல்லை இல்லை பாப்போம் எத்தனை டைமண்ட்லடா இவங்களுக்கு தரப்போகிறாங்கன்னு சத்தியமாக ஒன்றுமே புரியலடா. வெயிட் பண்ண பார்ப்போம். இந்த நா நானூறு டைமண்ட், அதாவது ரெண்டாயிரம் டைமண்ட், ரெண்டாயிரம் டைமண்ட் முடிஞ்சு ரெண்டாயிரம் டைமண்ட்லேயே இவன் ஒன்றுமே தந்தில்லை. ரெண்டா யாருமே சுற்றாதீங்கடா, இதுக்கு யாருமே நம்பி சுற்றிடாதீங்க. உலா தர கொடுக்கவே மாட்டான்கள். நம்பி சுற்றினீங்கன்னா சும்மா தான் போகுமே தவிர கொடுக்க மாட்டான்கள். இவன்கள் இப்படித்தான். ஓகே பாப்போம். இருநூற்றி பதினேழு டைமண்ட் இருக்குது. வெயிட் பண்ண பார்ப்போம். திரும்ப ஆயிரம் டைமண்டடா. மோ திரும்ப ஆயிரம் டைமண்டை குலுக்கி திரும்ப ஆயிரம் டைமண்ட் ஓப்பன் பண்ணி திரும்ப குலுக்குறேன். பார்ப்போமேடா, இதில் சரி கொடுத்துருங்கடா. நானும் எத்தனை டைமண்ட்ரா சுற்றுறேன். ஓகே வெயிட் பண்ணுங்க பாப்போம். இந்த டைமும் சரி கொடுத்துருங்கடா டேய் அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். அதுலேயும் கொடுத்துடலடா. ஸோ சேட், இனி டொப்பப்பே பண்ணுறல அந்த மாதிரி ஒரு முடிவுடா. இதுக்கப்புறமா இந்த டொப்பப்பே இல்லைடா. வெயிட் பண்ண பாவம், இதில் சரி கொடுக்குறானுங்களான்னு. அம்மோ எதிராக கொடுத்தானுங்க. அம்மோட்ட சரி அப்படி செச்சியா மூவாயிரத்தஞ்சூறு நாலாயிரம் டைமண்ட் எடுத்துட்டானுங்கள்டா. எடுத்துட்டு கொடுத்துருக்கானுங்கள்டா. இவங்கள் இப்படித்தான். பாப்போம், கடைசியாக ஒரு வழியாக எடுத்தாச்சு. Okay bye bye.